திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தின்மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு செய்த நால்வர் பொற்றாழியமும் துணையே.
நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் கருவூர் தேவர். ஒன்பதாம் திருமுறை. ஒன்பதாம் திருமுறையில் பதினாறாவது பாடல் உலகெல்லாம் தொழ வந்துன்னு ஆரம்பித்து இப்போ ஒன்பதாவது பாடலில் பாட போகிறோம். எட்டு பாடல்களை பாடிட்டோம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் தெரிஞ்சுக்கணுன்னு போடுற வீடியோ. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா நான் எந்த வகுப்புலையும் போய் படிக்கலை. என் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு எல்லாருக்கும் கொண்டு வந்து சேர்க்குறேன். பார்த்து நல்லா ஆதரவு கொடுங்க. இதையும் தள்ளி விட்டு போகாதீங்க. திருச்சிற்றம்பலம். தஞ்சை Raja Rajeshwarm, pan panjamam, thiruvishyppa, கரூர் தேவர் அருளி செய்தது.
கருவூர் தேவர்
மல்குல் சூழ் போதின் ஒளிவரைந்து வஞ்சகர் நெஞ்சகத்து ஒளிப்பார் அங்கழ சுடராம் அவருக்கு இளவேனல் அலர்கதிர் அணைய வாழியரோ.
இணைந்து
பொங்கெழில்
திருநீறு.
திருநீரு அழிப்பொசி வனப்பில் புனல் துளம்பு அவிர்சடை மொழுப்பர் எங்களுக்கு இனியர் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேசரத்து இவர்க்கே. தனியர் எத்தனை ஓராயிர வருமாம் தன்மையர் என் வயத்தினராம் கணியர் அத்தரு தீங்கரும்பர் வெண்புரி நூல் கட்டியர் அட்ட ஆரமிதர் புனிதர் பொற்கழலர் புரிஷடா மகுடர் புண்ணியர் பொய்யிலாமையர்க்கு இனியர் எத்தனையும் இஞ்சி சூழ் தஞ்சை ராச ராசேச்சரத்து இவர்க்கே.
இவர்க்கு
சரள மந்தார சண்பக வகுள சந்தன நந்தன வனத்தின் இருள்விரி மொழுப்பின் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேசரத்து இவரை அருமருந்தருந்தி அல்லல் தீர் கருவூர் அறைந்த சொன்மாலை ஈரைந்தின் பொருள் மருந்துடையோர் சிவபதம் என்னும் பொன்னெடும் குன்று உடையாரே. சிவபதம் என்னும் பொன்னெடும் குன்றுடையாரே. எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? இந்த பத்து பாடல்களை கரூர் தேவர்ன்ற நான் அருமருந்து அருந்தி அல்லல் தீர், அவர் அப்படி ஒரு அருமருந்தை எல்லாம் மூலிகையெல்லாம் தெரிஞ்சவங்க, எல்லாம் சிவனுடைய திருவருளால் அவங்களுக்கு எல்லாமே தெரியுது, வாழ்வாங்கு வாழக்கூடியவங்க. அருமருந்து அருந்தி அல்லல் தீர் கருவூர் அரைந்த, அரைந்தன்னா அரையிறாங்கன்னு சொல்லாதீங்க, அரைந்தன பாடின சொன்ன சொல் மா சொல் மாலை ஈரைந்தின், அதாவது ஈரைந்து பத்து பாடல்களையும் பொருள் மருந்து உர உடையோர் சிவபதம் என்னும் பொன்னெடும் குன்றுடையாரே.
சொன்ன மாலை ஈரைந்து பத்து பாடல் உடையோர் சிவபதம் பொன்னிடம் குன்றுடையார்.
அந்த சிவபெருமானுடைய திருவடியை போய் சேருவீங்க.
கைலை மலைக்கு
குன்றுடையாரே, அவருடைய கைலாயத்துக்கு போவீங்களோ, எந்த மலைக்கு சிவன் மலைக்கு போவீங்களோ, அப்படி பாடி பணியணும் அப்படின்னு சொல்லி அருமையாக கொடுத்துருக்கார். பொருள் மருந்து உடையோர் சிவபதம் என்னும் பொன்னெடும் குன்றுடையாரே.
ஓர்
அந்த பொன் நெடுங்குன்றுடைன்னா பொன்மலை, கைலாய மலை, வெள்ளி மலை, எல்லா மலையும் அது அது அதே மலை திருவண்ணாமலை.
பொன்மலை அதே கலரு அதே தான்
மண்ணாக இருந்து தான் பொன்னாக இருந்து தான் இப்போ மண்ணாக இருக்கு.
கலர் இருந்தது இருக்கு.
அந்த காலத்தில் எந்தெந்த அக்னி மலையாக இருந்தது. இந்த மாதிரி நம்ம அண்ணாமலையானும் கைலாய மலையானும் எந்த மலையானும் இந்த தஞ்சை ராஜராஜேஸ்வரத்து கருவூர் தேவர் பாடியிருக்காரு.
பாடியிருக்கார் thiruvishyppa.
இதையெல்லாம் கேட்டு என்ன ஒரு அருமையாக பாடியிருக்காரு பாருங்க. அருமையாக சிவபெருமானை அப்படி வர்ணித்து பாடியிருக்காரு. இந்த பாடலை உங்களுக்கு ஏன்னா நிறைய நேரம் எடுக்கக்கூடாது அப்படின்றதுனால குறுகிய நேரத்தில் மூன்று பாடல்களை கொடுத்துருக்கோம். மூன்றும் முத்தான பாடல்கள்.
இதோட முடிஞ்சு
பதினோரு பாடல்களில் இப்போ கடைசியாக நம்ம மூன்று பாடலை பாடியிருக்கோம்.
மூணு
கருவூர் தேவரை தஞ்சை பெரிய கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த நம்ம வலம் வரும்போது இடதுகை பக்கத்தில் இருப்பார்.
இருக்கார்.
அவரை பாடியெல்லாம் பணிய வேணாம், நீங்கள் பணிஞ்சாலே போகிறோம், உங்களுக்கு நல்ல அறிவு திறன் வளரும். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். எனக்கு எதை சொல்கிறது, சிலதெல்லாம் இறைவனுடைய திருவருள் இருந்தால் தான் எல்லாமே நடக்கும். நீங்கள் இறைவனை பற்றிட்டா ஒன்றும் தெரியாதவங்க கூட பெரிய அளவில் பேசுவாங்க, உணர்ந்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி ஒரு சிவபெருமானுடைய திருவருள். பாடுங்க, பணிங்க, கேளுங்க. இது வரைக்கும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும் இறைவன் கரூர் தேவர் திருவடிகளே.
கருவூர் தேவர் திருவடிகளே போற்றி போற்றி.